அன்பார்ந்த தோழர்களே, ரயில் பயணிகள் அனைவருக்கும் தக்ஷன் ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் மத்திய சங்கத்தின் சார்பாகவும் சிஐடியு வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை மாவட்டங்களின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தையும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சிஐடியினுடைய அகில இந்திய அறைகூவலை ஒட்டி நாடு முழுவதும் ஒன்றிய அரசினுடைய தொழிலாளர் விரோத சட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ரயில்வேயை பொறுத்தவரை பணமயமாக்கல் என்ற திட்டத்தின் மூலமாக அதை பயன்படுத்தி ரயில்வேயினுடைய சொத்துக்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய திட்டம் என்பது விரைவாக நடைபெற்று வருகிறது. ரயில்வேயினுடைய ஸ்டேடியங்களை, ரயில்வே குடியிருப்பு பகுதிகள், ரயில்வே காலனிகளை, ரயில்வே கிரவுண்டுகள் அனைத்தும், அதே போல் கூட்ஷெடுகள், இந்திய ரயில்வேல இருக்கக்கூடிய அத்தனை கூட்ஷெடுகளையும் அனைத்தையும் திட்டம் போட்டு தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய நிகழ்ச்சியை பணமயமாக்கல் என்ற திட்டத்தின் பேரிலே அறிவித்திருக்கின்றார்கள். ரயில்வே குடோன்கள் அவற்றை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய திட்டம். இந்திய ரயில்வேயிலே சுமார் நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரயில் நிலையங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக ஸ்டேஷன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் என்பதை உருவாக்கி அதன் மூலமாக ரயில் நிலையங்களை தாரை வார்க்கக்கூடிய நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. முதல் தனியார் ரயில் நிலையம் ஹபீப்கஞ்ச் என்பது தற்போது இந்திய ரயில்வேயிலே அமைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ரயில்வே ஒர்க் ஷாப்புகளை எல்லாம் கார்பரேஷனாக மாற்றி அவற்றின் ஷேர்களை பங்கு சந்தையிலே விற்று ஒர்க் ஷாப்புகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய திட்டம் என்பது அமலாகி வருகிறது. அதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக மோடி அரசு எடுத்துக்கொண்டு வருகிறது. அதே போல் ரயில்வேயிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றால் அதற்கு புதிதாக ஆட்கள் எடுப்பது கிடையாது. நடக்கக்கூடிய ரயில் விபத்துகள் அனைத்தும் தொடர்ச்சியாக ரயில் ஓட்டுநர்கள் மூன்று நைட்டுகள், நான்கு நைட்டுகள், ஐந்து நைட்டுகள் என்று தொடர்ந்து நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய அவல நிலை என்பது இருக்கிறது. ரிலீவர் இல்லாமல் போதிய ரெஸ்ட் கொடுக்காமல், பீரியாடிக்கல் ரெஸ்ட் இல்லாமல் லோகோ பைலட்டுகளை வேலை வாங்கக்கூடிய போக்குகள் என்பது ரயில்வேல விபத்துகளை ஏற்படுத்துகிறது. ரயில்கள் நேரடியாக மோதிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய train protection warning system, Kavach system போன்றவற்றை செலவழிக்க பணம் ஒதுக்காமல் மத்திய அரசு, ஒன்றிய அரசு குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டுமே அவற்றை பொருத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்திய ரயில்வேயை சீரழிக்கக்கூடிய நடவடிக்கை என்பது கடந்த பத்தாண்டுகளாக அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ரயில்வே பட்ஜெட்டுகளை உயர்த்தார்கள். ரயில்வேக்கான தனி சிறப்பு என்பது இல்லாத நிலை ஏற்பட்டது. அதே போல்.